இப்போ முதல் கால் யாருன்றது பார்த்துறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. எங்கேருந்துமா?
நல்லா இருக்கீங்களா ஹஜ்ரத்?
அல்ஹம்துலில்லாஹ். எந்த ஊருமா?
நாகப்பட்டினம் ஹஜ்ரத்.
ஜாஃபினாவா?
ஆமா ஹஜ்ரத்.
சரிங்க சரிங்க, மாஷா அல்லாஹ். இப்போ கேள்வி கேட்டுடலாமா உங்களுக்கு?
கேளுங்க.
சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, திருக்குர்ஆன்ல மொத்தம் எத்தனை நபிமார்களுடைய பேர் சொல்லட்டுமா?
25 ஹஜ்ரத்.
திருக்குர்ஆன்ல மொத்தம் எத்தனை நபிமார்களுடைய பேர் இருக்கு?
25 ஹஜ்ரத்.
25. நல்லா உறுதியா தெரியுமா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்களே.
சொல்லுங்க ஹஜ்ரத், நபி பேரு.
மொத்தமே சொல்வீங்களா?
ஆமா ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ்ப்பா, பாருங்கப்பா, 25 நபிமார்கள்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், சுஹைப் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃப்லு அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், அல் யசூ அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது நபி.
அல்லாஹ் அக்பர். ஓ மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். எங்களுக்கே தெரியாதுமா அந்த 25 நபிமார் பேர் தெரியும், ஆனால் ஆர்டரா சொல்லுங்கன்னா எங்களுக்கே தெரியும்.
நான் மனப்பாடம் பண்ணியிருப்பேன் ஹஜ்ரத்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் ஜாஃபினாக்கு இன்ஷா அல்லாஹ். அப்போ இன்றைக்கான வின்னர் நீங்கள் தான். இதே மாதிரி மாஷா அல்லாஹ் டேலண்ட்டாக என்ன பண்ணுங்க, நல்லா படிங்க. என்னம்மா மாஷா அல்லாஹ், ஃபோன் கட் ஆயிடுச்சு போல இருக்குது. இப்போ யார் அடுத்த காலர்ன்றது பார்த்துலாம். அஸ்ஸலாம் அமைதியாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் முகமது இர்ஃபானாமா?
ஹஜ்ரத்.
சரிம்மா சரிம்மா. என்னம்மா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் ஹஜ்ரத். நீங்க சாப்பிட்டீங்களா ஹஜ்ரத்?
சாப்பிட்னதுக்கப்புறம் தான்.
என்ன சாப்பிட்டீங்க?
என்னம்மா மதியம் சாப்பாடு தான். சரிம்மா, இப்போ கேள்விக்கு போயிடலாமா உங்கள் கேள்விக்கு?
போலாம் ஹஜ்ரத்.
சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நபி மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர் ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களுடைய பேர் என்னம்மா?
ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
லைவ் பார்க்காதீங்க இப்போ, அதை வாய்ஸ் வரும் நம்மளுக்கு.
இல்ல மைக்கேல் ஹஜ்ரத். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமா? நல்லா தெரியுமா? ஹாரூன் தானா இல்லை காரூனா?
இல்ல ஹாரூன் தான் ஹஜ்ரத், நல்லா தெரியும் ஹஜ்ரத்.
மாஷால்லா மாஷால்லா, அருமையாக பதில் சொல்லிட்டீங்களே. இன்ஷால்லா இதே மாதிரி தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
கேக்குறேன் ஹஜ்ரத்.
சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாம் வந்திருக்காங்களா ஹஜ்ரத்?
எல்லாமே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 2 3 8 பேர் இருக்காங்க.
எட்டு எல்லாம் வந்துட்டாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு வந்தீங்களா ஹஜ்ரத்? நல்லா இருந்துச்சு ஹஜ்ரத்.
நல்லா இருந்துச்சு.
ஆமா ஹஜ்ரத், கண்டினியூ பண்ணுங்க அதே மாதிரி.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அஸ்லாம்.
சாதிக் பாஷா விட்டு பேசுறீங்க ஹஜ்ரத்.
சாதிக் பாஷா ஒரே சிரிக்கிறான், பயங்கரமா சிரிக்கிறான் வீடியோல.
ஆமா ஹஜ்ரத், சாதிக் பாஷா பேச சொல்லுங்க ஹஜ்ரத், நல்லா இருக்கு.
சாதிக் பாஷா சரிம்மா, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ஹஜ்ரத்.
என்னப்பா சாதிக் பாஷா, சாதிக் பாஷா, சாதிக் பாஷானே சொல்றாங்களேப்பா.
பேச பேச மாட்டேன்.
ஆ ஆ என்ன தெரில. இல்லை,
அது நம்ம பேசுறது கேட்காதா?
யார் கேட்குறது?
வீடியோ லைவ்ல.
நீங்கள் பேசினாலும் கேட்கும், அதை பேசுங்கன்ற. மைக் கொடுமா ஷாகுலுக்கிட்ட.
ஆ ஆ வேணாம்
இல்லைப்பா, சும்மா ஒரு அறிமுகம் தான்.
ஹசரத், வேணாம் ஹசரத்.
மைக் வாங்கிக்கப்பா, நான் சொல்கிறது கேள், மைக் வாங்கிக்க சொல்கிறேன்.
ஆ வேணாம் ஹசரத். ஹசரத்
அப்பா மைக் வாங்கப்பா, கொடுப்பா மைக்.
ஹசரத் வேணாம் ஹசரத்.
இல்லை கொடு கொடு கொடு.
என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹசரத்.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் ஷாவுல் அகமது ஹசரத்.
ஆமாம், இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
நாங்கள் கரிகிரிலேருந்து வரோம் ஹசரத்.
கரிகிரி தான்ப்பா, கமாபுரத்து.
கரிகிரி கமால் ஹசரத்.
இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குது. 2 கிலோமீட்டர்லேருந்து இந்த 3 பசங்க இருக்காங்க இல்லையா, அந்த முன்னாடி 3 பசங்க, இவங்க வந்து பக்கத்தூர். அங்கே ஒரு எத்தனை முஸ்லீம் இருப்பாங்க?
அங்கே இருப்பாங்க ஒரு
குடும்பம் சொல்லுங்கள், எத்தனை குடும்பம்?
5 குடும்பம் இருக்கும்.
5 குடும்பம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு பள்ளிவாசல் கிடையாது. ஆனால் 2 கிலோமீட்டர்னால நம்ம ஊருக்கு தான் வந்துடுவாங்க அங்கே. அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் ஒரு நல்ல ஊர் தான், ஒற்றுமையாக இருக்க ஊர். அதே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரிங்காரெட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே எத்தனை குடும்பம்? 11 குடும்பம் இருக்குல்ல.
11.
அங்கேயும் 11 குடும்பம் இருக்குது. ஆனால் பள்ளிவாசலில் இல்லை. ஆனால் இது இருக்குது, அதாவது முசல்லான்னு சொல்லுவாங்க. அதாவது பள்ளிவாசல் கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கட்டுற மாதிரி கட்டுவாங்க. அது ஒக்ஃபு பண்ணிட்டா தான் பள்ளிவாசல் ஆகும். இப்போ பள்ளிவாசலாக கிடையாது, சும்மா இப்போ மதரசா நடந்துகிட்ருக்கு. அங்கேயும் ஒரு 11 குடும்பம் இருக்குது. பசங்களும் ஒரு 7 பசங்க படிக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். சரிம்மா, இப்போ உங்களுக்கான கேள்வி கேட்டுடலாமா? கேள்வி என்னன்னா, உங்களுக்கு கடல் இருக்குல்ல, சமுத்திரம், கடல். கடலை பற்றி உங்களுக்கு கேள்வி கேட்டால் சொல்வீங்களான்னு தான் தெரியலையே. சரி, ரொம்ப லேசாக கேட்டுறப்போ. ரமலானுடைய மாதத்தில் எதுலேருந்து எது வரைக்கும் நோன்பு வைக்கணும், அது மட்டும் சொல்லுங்க. நேரம், அந்த டைம் சொல்லுங்க. அது தெரிஞ்சால் போதும் நம்ம பிள்ளைங்க.
அது 4 மணிலேருந்து
இரு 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 இருப்பா, உனக்கு தெரியும்பா, நீ சொல்லுப்பா. எந்த டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருக்கணும், அதை சொல்லுங்க. உன் பேர் என்னம்மா? பேர் பேர்.
காலையில 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும்.
4 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எதனா சாப்பிடுவீங்களா இடையில?
6 மணி
ஜூஸ் கீஸு, ஒரு டீ கீ, ஒரு சமோசா, எதுவுமே இல்லை.
அதுக்கப்புறம் தான்.
நோன்பு வச்சுருக்கீங்களா?
ஆ சார்.
எத்தனை நோன்பு?
8 நோன்பு. சரி அஃபான் சொல்லு, சொல்லுமா, நீ சொல்லு, நீ சொல்லு, எத்தனை நோன்பு வச்சிருக்க? சலாம் சொல்லு முதல்ல, பயப்படாத சொல்லு. அஸ்ஸலாம் போல், அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.
சலாம் அலைக்கும்.
எத்தனை நோன்பு வச்சிருக்க? நோன்பு வைக்கல. என்ன வயசு உனக்கு?
8.
8. சரி, சில நோன்பு வச்சிடணும். என்ன இந்த வருஷம் மோதினா எதுலேருந்து எது வரைக்கும் நோன்பு வைக்கணும் நம்ம? மைக் வாங்கிக்கோங்க கையில். கிட்ட மைக் கிட்ட வச்சு சொல்லுங்க. என்ன இங்கே பாருங்க, இந்த கேமராவை பாருங்க கரெக்டா.
காலையில் 6 வரைக்கும், சாயங்காலம் 4 மணி.
6 மணிலேருந்தா? சரி, 4 மணி கிடையாதா? 4, 4:30லேருந்து ஃபஜர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுது நோன்பு. சரி, ஹஸ்ரத் கிட்ட கொடுங்க. ஹஸ்ரத்
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைஹிஸ்ஸலாம். எதுலேருந்து எது வரைக்கும் நோன்பு மௌலானா?
4லேருந்து 6.
4:30லேருந்து 6:30, 6:30 இருக்கு.
6.
சரி அஃபான்
4 6
4:30லேருந்து.
6.
இது எதுக்கு தெரியுமா நான் கேட்குறேன்? இது கேள்வி கிடையாது, இது செய்யணும் நீங்கள், அதனால தான் நான் மத்துறேன். என்ன பண்ணுறது, தூங்கி போட்டு 6 மணிக்கு நோன்பு வைக்கிறேன்னு கூடாதுல்ல, அதுக்கு தான். எல்லாம் காலைல நாஸ்டா பண்ணிட்டு இப்போ நான் நோம்புன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு தான். சரி அடுத்து.
காலையில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும்.
சரி சரி, நீப்பா பின்னாடி இருக்க ஆளு சொல்லு, உருதுலேயே சொல்லு, எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நோன்பு வைக்கணும்?
4 மணிலேருந்து 6 மணி.
சரி, எதுவும் சொல்லிட்டான்பா, அல்ஹம்துலில்லாஹ். இது கேள்வி கிடையாது, இது சும்மா உங்களுக்கு கேட்டது. இப்போ தான் உண்மையான கேள்வி கேட்க போகிறேன்னா, புரியுதா? இப்போ கேள்வி என்னன்னா, உங்களுக்கு நம்ம ஜும்மாவுடைய தொழுகைக்கு வரோம். ஜும்மா பற்றி ஏன் அடிக்கடி சொல்கிறேன்னா, ஜும்மாவில் வந்து நீங்கள் எப்படி இருக்கணுன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் ஜும்மா தொழுகைக்கு வரோம். வந்துட்டு இப்போ இமாம் சாப் என்ன பண்ணுறாங்கன்னா பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஹதீஸே வருது. நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க உள்ள. அவங்களுடைய தோள்பட்டையை தாண்டி போகிறோம், தோள்பட்டையை தாண்டி போகக்கூடாதுன்றாங்க. புரியுதா? இது ஹதீஸ். இது தாண்டி போகக்கூடாது, அமைதியாக சாந்தமாக உட்காந்துடணும், கை காலுக்கெல்லாம் அசைக்கக்கூடாது. என்னது, ஒரு சின்ன கல் இருந்துச்சுனாலோ இல்லை பாய் இருந்தாலும் அதில் வச்சு விளையாடக்கூடாது.
சின்ன பசங்க விளையாடுறாங்க, நீ விளையாடாதன்னு கூட சொல்லக்கூடாது. புரியுதா? அப்படி நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை இருக்கும். நீங்கள் ஜும்மாக்கு வந்ததுக்கான நன்மை ஒன்று இருக்கும். பேசாமல் இருந்தால் ஒரு நன்மை இருக்குது, அந்த நன்மையை இழந்துருவீங்க. புரிஞ்சுதா? இப்போ கேள்வி கேட்கட்டுமாண்ணா? இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, இப்போது இமாம் சாப் குத்பா கொடுக்குறாங்க. அந்த டைமில் ஒருத்தர் ஒரு குழந்தை விளாட்றான். அந்த டைமில் விளையாடாதப்பான்னு சொல்லிட்டார். இது தப்பா கரெக்டா? தௌஃபிக்
தப்பு.
கம்னு.
தப்பு.
தப்பா? விளையாடாதுன்னு தானே சொல்கிறாரு, விளையாடுன்னு சொல்லி. கரெக்டா தப்பா?
தப்புதான்.
தப்பு தானே, விளையாடக்கூடாது சொல்லக்கூடாது.
தப்பு.
தப்புன்ட்டான் அவன். தப்புன்னு தப்புன்ட்டான். அடுத்து ரஹீம் பாய் சொல்லுங்க, தப்பா கரெக்டா?
தப்பு.
தப்பு.
தவறு.
தவறு தான்.
தப்புதான். தப்புதான். தப்புதான்.
ஷாகுல் கிட்ட கொடுங்க.
தப்பு தான். ஏன்னா அந்த ஜும்மாவோட கடை அந்த நன்மை வந்து பேசுனா அது கிடைக்காது.
நன்மை இழந்துரு. புரியுதா? எல்லாம் தப்புன்னு சொல்லிட்டுக்கிறேங்க, புரியுதா? அங்கே ஜும்மால உக்காந்துக்கினே பேசக்கூடாது, புரிஞ்சுதா? சரி, இப்போ இன்றைக்கான வின்னர்னு பார்த்தீங்கன்னா சாதிக் பஸ்ஸா தான் டக்குன்னு சொன்னான். இருந்தாலுமே புது பையனாக இருந்தால் கூட கரெக்டாக சொல்லிட்டான். யார்? அவன் பேர் என்ன? தௌஃபிக். அதனால் 2 வின்னர் இன்னைக்கு. புரிஞ்சுதா? என்னடா பேப்பர் பேனா எழுதிட்டு வாங்க, எடுத்துன்னு வாங்கடா நல்லவங்கள.
என்னடா?
சரி, சாதிக் பாஷாவும் தௌஃபிக்கும் வின்னர். அதே மாதிரி வந்து ஜாஃபினா, அப்புறம் யார்? இர்ஃபான், அவங்க வின்னர். ஞாபகம் வச்சுங்க. இன்ஷால்லா இதே மாதிரி கேள்வி பதில்களோடு இன்ஷால்லா தொடர்ந்து சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.